ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த நல்ல காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. மாலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆமென் ஆண்டவரே, இரண்டிலும் இருக்கிறோம். நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் அப்பா. நீர் எங்களோடு கூட பேசும், உம்முடைய இரக்கம் எங்களை சூழ்ந்து கொள்ளட்டும் ஆண்டவரே. இந்த இரவு வேளையில எங்களோடு கூட எங்களை சூழ்ந்து எங்களோடு கூட நீர் பேசும். நீர் எதற்காக எங்களை படைத்தீர்? நாங்கள் ஏன் இந்த பூமியிலே உயிரோடு கூட இருக்கிறோம்? எங்களுடைய மரணத்திற்கு பின்பு எங்களுக்கு என்ன நடக்கும் என்றெல்லாம் வேதம் எங்களுக்கு பல கோணங்களிலே கற்றுத் தருகிறதப்பா. நீர் எங்களுக்கு ஆறுதலும் தேறுதலும் ஆயிரும். எங்களோடு கூட பேசும். எங்களுடைய ஆவிக்குரிய ஒரு ஆகாரத்தை தந்து எங்களை இன்னும் உற்சாகப்படுத்தும். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். பிரியமானவர்களே, நாம் ஞாயிற்றுக்கிழமை ஒரு மிக முக்கியமான காரியத்தை நாம் தியானித்தோம். அதை அநேகர் நீங்கள் புதிதாக வந்திருக்கிறபடினாலே நீங்கள் அதை வேண்டுமென்றால் நான் அதை நம்ம யூடியூப்பில் வரும்பொழுது தான் நீங்கள் அந்த செய்தியை கேட்க முடியும் என்று நான் நினைக்கிறேன். ஆகவே நீங்கள் சரியாக வரும்படியாக மிக தாழ்மையோடு கூட கேட்டுக்கொள்கிறேன். இப்பொழுது நாம் எதை தியானிக்கப் போகிறோம் என்றால், ஏற்கனவே நாம் 4 செய்திகள் இதில் இந்த தலைப்பின் கீழே கேட்டிருக்கிறோம். இன்றைக்கு ஐந்தாவதாகவும் அதை குறித்து தான் சிந்திக்க போகிறோம். ஜெயம் கொள்ளுகிறவன். இதை குறித்து ஜெயம் கொள்ளுகிறவன் என்றால் என்ன, அவர்களுடைய இலக்கணங்கள் என்ன என்று அநேக காரியங்களை நாம் கற்றிருக்கிறோம். ஆமென். ஆனால் இன்றைக்கு நாம் ஜெயம் கொள்ளுகிறவர்களுடைய ஆசீர்வாதங்களை குறித்து நாம் பார்க்க போகிறோம். எனக்கு அருமையானவர்களே, இந்த உலகத்திலே நீங்கள் ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் இருக்க வேண்டும். அதை உங்களுக்கு ஆவியானவர் மிக அழகாக எளிமையாக விளக்கி சொல்லியிருந்தார். நீங்கள் பிசாசோடு மேற்கொண்டு போராடி ஜெயிக்க அழைக்கப்பட்டிருக்கு. ஏன்? நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிசாசின் தலையை நசுக்கினார். அப்போ என்ன, நீங்க ஒரு சிறந்த நிபுணராக இருக்கும்போது ஒரு நல்ல டாக்டர் பார்த்தா தான் பிள்ளையும் டாக்டராக தான் படிக்க வைப்பார்.
நல்ல ஒரு பியானா போட்டு மியூசிக்கில் வல்லவராக இருக்கிறவங்க தாம் பிள்ளைய அவங்க 16 வயசில் மியூசிக் போட்டிருந்தாங்கன்னா இதை 6 வயசில் போட வைப்பாங்க. ஆமேன். அப்படித்தான் ஆண்டவர், நம்முடைய ஆண்டவர் உலகத்தை ஜெயித்தவர். அல்லேலூயா. ஆமேன், ஆமேன், ஆமேன். என்னிடத்துல பாவம் உண்டு என்று யார் உங்களிடத்துல சொல்லக்கூடும்னார். அப்போ பிசாசோடு உள்ள போராட்டத்திலே நாம் ஜெயம் பெற வேண்டும். உலக ஆசை என்கிற போராட்டத்திலே நாம் ஜெயம் பெற வேண்டும். ஜென்ம ஸ்வாபங்களிலே நாம் ஜெயம் பெற வேண்டும். ஆமென். ரொம்ப முக்கியமான காரியம் பிரியமானவர்களே. நீங்கள் ஜெயம், அதாவது ரட்சிக்கப்பட்ட உடனே நம்மிடத்துல ஒரு பெரிய பொறுப்பு கொடுக்கப்படுகிறது. ஹல்லேலூயா. என்ன பொறுப்பு? இனிமேல் என் வாழ்க்கையிலே தேவ சித்தத்தை மையப்படுத்துவேன், அவருடைய வார்த்தையின்படி வாழ ஆரம்பிப்பேன். இன்னைக்கு நிறைய பேருக்கு கிறிஸ்தவ வாழ்க்கைன்னா என்னன்னே தெரியல. கிறிஸ்தவ வாழ்க்கைன்னா கடவுளை மாற்றி விடு, அதுக்கப்புறம் உன் தேவைகளுக்காக அவரிடத்துல பெட்டிஷன் போட்டுக்கிட்டே இரு, உன் தேவைகளை சந்திப்பார். இது கிறிஸ்தவ வாழ்க்கை அல்ல. அதாவது எப்படின்னா, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை உங்களுக்காக வேலை செய்கிறவர்களாக, இல்லாவிட்டால் உங்களுக்கு உதவி செய்கிற கர்த்தராக வைத்துக் கொள்கிறது ஒரு வகையான கிறிஸ்தவ வாழ்க்கை. அது வேதாகம் நமக்கு கூறவில்லை பிரியமானவர்களே. கிறிஸ்தவ வாழ்க்கை என்றால் இனி நான் அல்ல. எனக்கு அருமையான தேவஜனமே, என் ஆசைகள் பிரதானம் அல்ல இனிமேல். என் சித்தம் என் வாழ்க்கையில இனிமேல் பிரதானம் இல்லை. It is not my priorities anymore. நீங்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா, ஆண்டவர் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாரு யோவான்ல, இல்லையா? நீ என் வசனத்துக்கு கீழ்ப்படிஞ்சேன்னா நீ என்னை நேசிக்கிறேன்னு அர்த்தம்ட்டாரு. If you obey me, the fundamental line, the fundamental principle of a overcomer, ஜெயம் கொள்ளுகிறவன் வேத வசனங்களின்படி வாழ்கிறவனாய் இருப்பான். ஆமென். நீங்க எல்லாத்தையும் நான் என்னதான் கேட்டாலும் நான் வாழ்றபடி தான் வாழ்வேன், நான் எந்த மாற்றமும் என் வாழ்க்கையில வராதுன்னு சொன்னா நீங்கள் ஜெயம் கொள்கிறவர்கள் அல்ல. A.W. Tozer அந்த கீழ்ப்படிதலை குறித்து இப்படியா எழுதுகிறார். The man who believes will obey. நல்ல கவனிங்க. The man who believes will obey. Failure to obey is convincing proof that there is not true faith present. அதாவது இங்க என்ன அவர் சொல்லுகிறார் என்றால், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நம்புகிறவன், விசுவாசிக்கிறவன் கீழ்ப்படிவான். ஒருவேளை அப்படி ஒருவன் கீழ்ப்படியாவிட்டால் வசனங்களுக்கு அவன் உண்மையான விசுவாசத்திற்குள் வாழவில்லை என்று சொல்லுகிறார்.
ஜெயம் கொள்ளுகிறவனுடைய இலக்கணம் வேத வசனத்தின்படி வாழுகிறவன் என்று அர்த்தம். என் சித்தத்தை நான் ஒழித்து விட்டேன், அவருடைய சித்தத்தின்படி. நிறைய பேரை நல்லா யோசிச்சு பாருங்களேன், உங்க வாழ்க்கையும் என்னுடைய வாழ்க்கையுமே சீர்தூக்கி பார்ப்போம். Are we living for God's will? Are we suffering for God's word? அப்படின்னா நம்முடைய உலகப்படியான கவலைகள் நிறைய இது நமக்கு இருக்காது. அவர் சொல்லியிருக்கிறாரு, அவர் இந்த கடினமான பாதையில போக சொல்லியிருக்கிறார், நான் போயிட்டு இருக்கேன், சந்தோஷமா போயிட்டு இருக்கேன். ஆனால் இப்பொழுது என் வாழ்க்கை, என் வாழ்க்கை, எனக்கு பிரச்சனை, என் வாழ்க்கை என்று நாம் வாழுகிறபடினாலே அநேக நேரங்களிலே நாம் என்ன செய்கிறோம்? கடவுள்கிட்ட உதவி மாத்திரம் கேட்கிறோம். கர்த்தர்கிட்ட உதவி கேட்கறது தப்பே கிடையாதுங்க. அவரே நமக்கு உதவி செய்யலைன்னு யார் பண்ணுவா? ஆனா வாழ்க்கையின் இலக்கணம் நான் இயேசுவை ஏற்றுக்கொண்டேன் என்றால், ஏன்னா இது நான் ஏன் ஆவியானவர் இன்னைக்கு இவ்வளவு ஆழமா சொல்லுகிறார் என்று சொன்னால், நிறைய பேருக்கு கிறிஸ்தவ வாழ்க்கை என்றாலே கோயிலுக்கு போகிறது. ஒரு சிலருக்கு வந்து போனால் சர்ச்சுக்கு போறது கிறிஸ்தவ வாழ்க்கை. ஒரு ரெண்டு பாட்டு பாடிட்டா நான் கிறிஸ்தவன் விசுவாசி, தசம பாகம் கொடுத்து விட்டால் நான் கிறிஸ்தவன் விசுவாசி, ஒரு மிஷினரி ட்ரிப்பு போயிட்டு வந்தோன்னா I am a great follower of Jesus Christ. It is not. It is not. God is not interested in your mission trips and my mission trips. God is much more interested in your faithfulness. நம்ம ஊழியங்களிலே இல்ல பிரியமானவர்களே, நாம் தேவனுக்கு உண்மையாய் அவருடைய வார்த்தையின்படி வாழுகிறவர்களாய் இருக்க வேண்டும். அவன் தான் ஜெயம் கொள்ளுகிறவன். இயேசு கிறிஸ்து எப்படி இருந்தாரு? மூச்சுக்கு 300 தடவைன்னு சொல்லுவாங்க இல்லையா Tamil ல. என் பிதா இதுக்கு தான் என்னை அனுப்பிச்சாரு, இப்படினா தான் இந்த வசனம் நிறைவேறும், இப்படித்தான் நான் சிந்திப்பேன். பேதுருட்ட சொல்ற, நீ மனுஷனுக்கு ஏற்றபடி சிந்திக்கிறாய், நீ தேவனுக்கு ஏற்றபடி சிந்திக்கவில்லை. தேவனுக்கு ஏற்றபடி சிந்திக்கிறவனே ஜெயம் கொள்ளுகிறவன். எவன் ஒருவன் பரிசுத்த ஆவியினால் நடத்தப்படுகிறானோ அவனே தேவனுடைய புத்திரர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. எனக்கு அருமையான தெய்வஜனமே, ஏன்னா நமக்கு ஒரு டெண்டன்சி இருக்கு. என்ன இருக்குன்னா, இயேசுவை நம் உதவிக்காக வைத்திருக்க வேண்டும் என்ற டெண்டன்சி நம்ம எல்லாருக்குமே உண்டு. அது கண்டிப்பா அவசியம். அவர் உதவி இல்லாமல் நம்ம வாழ முடியாது. ஆனா கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பிதாவாகிய தெய்வம், பரிசுத்த ஆவியானவராகிய ஒரே தெய்வம், அவர் என்ன எதிர்பார்க்கிறார்னா, என் மகன் என் மகா எனக்கு எவ்வளவு கீழ்ப்படுகிறான். அப்படி நீங்க ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் மாறும் பொழுது, ஹல்லேலூயா, ஆமென். ரட்சிக்கப்பட்ட உடனே முடிஞ்சிருச்சுன்னு நினைக்காதீங்க. அதுக்கப்புறம் அப்பதான் the process is starting. Amen, amen. பிரியமானவர்களே, நீ ஆவியின் கனியில போய் முடிக்கணும். ஹல்லேலூயா.
ஆமென். எவ்வளவு பெரிய ஒரு எதிர்பார்ப்பு. ஏன்னா ஏன் இந்த ஜெயம் கொள்ளுகிறவர்களுடைய இலக்கணம் மிக பெரிதான இலக்கணம்? ஏன்னா அதுல கொடுக்கப்பட்ட ஆசீர்வாதங்களின் முழுமையான ஆழத்தை எந்த வேத பண்டிதர்களாலும் முழுமையாக புரிந்து கொள்ள முடியாது என்று நான் நினைக்கிறேன். ஏன்னா பரலோக ராஜ்யத்தை குறித்து வேதத்தில் நிறைய காரியங்களை மூடி மூடி மறைச்சு மறைச்சு ஆண்டவர் நமக்கு சொல்றாரு. அப்போதான் ஏன்னா நேராக போய் பார்க்கும்போது தான் சர்ப்ரைஸாக இருக்கணும்னு நினச்சிருக்கிறாரா என்னன்னு தெரியல. ஆம் பிரியமானவர்களே, உங்களுடைய வாழ்வு இந்த உலகத்தில், பூ உலகத்தில் ஒரு நாள் முடிந்து போகும். நிரந்தரமாக இருந்தால் கூட நம்ம தேடுறதெல்லாம் நல்லது தான், ரைட் தான். It end one day. Everything, everything. இன்றைக்கு இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற, ஒருவேளை பிரசங்கிக்கிற என்னையும் சேர்த்து தான் சொல்லுகிறேன், everything will come to an end. ஏன் கவலைப்படுகிறீர்கள் பிரியமானவர்களே? ஏன் நாம் வருத்தப்படுகிறோம்? நிரந்தரமான ஒரு வாழ்க்கை பெறுவதற்காக நீங்கள் ஜெயம் கொள்ள உங்களை கர்த்தர் அழைக்கிறார். ஆமென். உங்க வாழ்க்கைய ஒரு பேப்பரை எடுத்து பேனா, இன்றிலிருந்து நான் எனக்காக வாழ மாட்டேன் என்று என்றைக்கு உங்கள் இருதயத்தில் சொல்லி அதை கடைபிடிக்க ஆரம்பிக்கிறீர்களோ அன்றைக்கு ஒரு பெரிய மறுமலர்ச்சியை நீங்கள் காண்பீர்கள் பிரியமானவர்களே. அன்றியும் அவரை விசுவாசிக்கிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவா நடக்குதுங்கிறத நீங்க அந்த முடிவு எடுத்தாதான் அந்த வசனமே உங்களுக்கு புரியும். Until that time you will never come to know. ஏன் எனக்கு கால் இவ்வளோ வலிக்குது, இவ்வளோ பிரச்சனை இல்லை, இது எப்படி எனக்கு நன்மையாக முடியும்? That is how you and I will think. எனக்கு அருமையானவர்களே, போகட்டும். வெளிப்படுத்தின விசேஷம் 2ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். ஆமென். எபேசு சபைக்கு தேவனாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொல்லி முடிக்கிற வார்த்தையை கேளுங்கள் பிரியமானவர்களே, அது உங்களுக்கும் பிரயோஜனமாக இருக்கும். ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன். This is the overall arch message of the Bible. நான் சொல்றேன், இது சத்தியம், நீ வேணும்னா கேளு, வேண்டாம்னா அது உன் இஷ்டம். அநியாயம் செய்கிறவன் இன்னும் அநியாயம் செய்யட்டும், பரிசுத்தமாகிறவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும். மட்டும்தான் பைபிள் சொல்லுது. காதுள்ளவன் கேட்க கடவன். இதுதான் நடக்க போகுது, இதுதான் சத்தியம், இதுதான் உண்மை. யோசியுங்கள் பிரியமானவர்களே. என்ன சொல்றார் ஆண்டவர்?
ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவனுக்கு தேவனுடைய பரதேசின் மத்தியில் இருக்கிற ஜீவ விருட்சத்தின் கனியை புசிக்க கொடுப்பேன் என்று எழுது. இந்த ஆசீர்வாதங்களை முதல் செய்தியில் லேச ஒரு கிளான்ஸ் பார்த்திருப்போம். இப்போவும் நம்ம ரொம்ப ஆழமாக பார்க்க போறதில்லை, அதனுடைய மேலான சில காரியங்களைத்தான் பார்க்க போகிறோம். ஒருவேளை அது அவசியப்பட்டால் ஆவியானவர் நம்மை வழிநடத்துவாரானால் அதை ஆழமாக வருகிற காலங்களில் நாம் சிந்திப்போம். நல்லா யோசிச்சு பாருங்க, ஜீவ விருட்சத்தின் கனியை கொடுப்பாராம். யாருக்குங்க? To whom? When the Lord is completing the word of God, Bible, the inspired word of God, the word of God. யாரு the word of Godனா Christ. அவர் என்ன சொல்றாரு? நீ மேற்கொள்ளுகிறவளாயிருந்தால், மேற்கொள்ளுகிறவன் வாழ்க்கையை, கிறிஸ்தவ வாழ்க்கையை நீ முடிப்பாயானால் நான் உனக்கு ஜீவ விருட்சத்தின் கனியை புசிக்க கொடுப்பேன். நம்ம எல்லாருமே டேக் it for granted, நமக்கு தாண்டா அது, அஃப்கோர்ஸ் நமக்கு தான். எனக்கு அருமையான தேவஜனமே, ஜெயம் கொள்ளுகிறவர்கள், பாதியிலே விட்டுட்டு ஓடுறவன், தேவ சித்தம் செய்யாதவன், கடவுள் பேரை மட்டும் மாத்திக்கிறது கிறிஸ்தவ வாழ்க்கை அல்ல. அந்த கிறிஸ்து வேறே என்று சொல்லப்படுகிறது வேதாகமத்தில். நீங்கள் அந்த நிலைமை உறுதிப்பாட்டை, அதாவது உங்களுக்கு வருகிற போராட்டங்களிலே நிலை நிறுத்தி, எனக்கு என்ன நடந்தாலும் நான் இயேசுவை நேசிப்பேன். ஒரு கேள்வியை நம்மளே நம்ம கேட்டு பார்க்கணும். நான் ஏன் இவ்வளவு தூரத்துக்கு ஆண்டவரை தேடுறேன், ஜெபிக்கிறேன்? எனக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, அதுலேருந்து நான் விடுதலை வரணும். Is that all about? Or I follow my Redeemer? He is everything to me. கத்தோலிக்க திருச்சபையில் கூட பார்த்தீங்கன்னா, நீங்கள் நன்னாவோ ஃபாதராவோ மாறினீங்கன்னா அவங்களுடைய பேசிக் ஐடியாலஜி எப்படி இருக்குன்னா, அதோடு தாய் தகப்பன் உறவு எல்லாத்தையுமே நீ மறந்துட்டு தான் வரணும்பாங்க. You have to only follow Christ. ஆச்சரியமான ஒரு காரியம் பிரியமானவர்களே. நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோம்? முழுமையாக கிறிஸ்துவை மையமாக கொண்டு இன்றைக்கு கால இரவிலே தேவன் எனக்கு என்ன சொல்லுகிறாரோ அதை நாளைக்கு நான் வாழப்போகிறேன் என்று நாம் இருக்கிறோமா? அப்படி இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஆண்டவர் என்ன தரப்போறாரா? ஹல்லேலூயா, ஆமென். ஜீவ விருட்சத்தின் கனியை புசிக்க கொடுப்பேன். ஹல்லேலூயா. ஜீவ விருட்சத்தின் கனி அது என்னங்கிறது ஓரளவுக்கு உங்களுக்கு தெரியும். அதனுடைய முழுமையை ஒருவேளை நாம் அறியாமல் இருக்கலாம். ஆனால் ஆதியாகமத்தில் இதை குறித்தான சில காரியங்களை மாத்திரம் நாம் பார்க்கலாம் என்று நான் நினைக்கிறேன்.
தேவன் ஏதேன் தோட்டத்தை உருவாக்கும் பொழுது அங்கே ரெண்டு வகையான நிறைய ட்ரீஸ் இருந்துச்சு. ரெண்டு வகையான ட்ரீல அங்கே இருந்தது வந்து விசேஷமானது. ஒன்று நன்மை தீமை அறியத்தக்க கனி, அதை தான் நீ புசிக்க கூடாதுன்னாரு. ஆள் புசிச்சாச்சு. அதனால தான் அநேக பாடுகள். ஒரு சின்ன ஒரு கீழ்ப்படி ஒரு கமாண்டு தாங்க கொடுத்துருந்தாரு ஆதாமுக்கு. 10 கமாண்டில் 10 கமாண்ட்மெண்ட்ஸ்லாம் கொடுக்கல ஆதாமுக்கு. ஒரே ஒரு கமாண்டுங்க, இந்த மரத்தின் கனியை மட்டும் புசிக்காது, அவ்வளோதான். நீ எல்லாம் என்ஜாய் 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 என்ஜாயின்ட்டார். உன் மனைவி என்ஜாய் பண்ணுவோம், இந்த பழத்தை சாப்பிடு, அந்த மிருகங்களோட விளையாடு, எல்லாம் என்ஜாய். ஒரே ஒரு கண்டிஷனுங்க, that mankind failed when temptation come. எனக்கு அருமையான தேவ ஜனமே, இன்றைக்கு ஜெயம் கொள்ளுகிறவர்களாகிய நீங்கள் உங்கள் நாவை அடக்க கூடுமோ? உங்கள் இருதயத்தின் ஆழங்களின் அநியாயங்களிலிருந்து நாம் வெளிவரக்கூடுமோ? சிந்தியுங்கள் பிரியமானவர்களே. ஆண்டவர் சொல்றாரு, இவன் தப்பு பண்ண உடனே அங்க என்ன நடக்குதுன்னு பாருங்க. ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். என்னைக்குமே தேவனுக்கு கீழ்ப்படியாத போது அதனுடைய கான்சிக்வன்சஸ் நமக்கு இருக்கத்தான் வாழ்க்கையில செய்கிறது. ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். பின்பு தேவனாகிய கர்த்தர், இதோ மனுஷன் நன்மை தீமை அறியத்தக்கவனாய் நம்மில் ஒருவனைப் போல ஆனால், இப்பொழுதும் அவன் தன் கையை நீட்டி ஜீவ விருட்சத்தின் கனியை புசித்து பறித்து புசித்து என்றைக்கும் உயிரோடு இருக்காதபடிக்கு செய்ய வேண்டும் என்று அவன் எடுக்கப்பட்ட மண்ணை பண்படுத்த தேவனாகிய கர்த்தர் அவன் ஏதேன் தோட்டத்திலிருந்து அனுப்பிவிட்டார். கான்சிக்வன்சஸை பார்த்தீங்களா கீழ்ப்படியாமல் போனதுக்கு? அது மாத்திரமல்ல, 24ஆம் வசனம், அவர் மனுஷனை துரத்திவிட்டு ஜீவ விருட்சத்திற்கு போகும் வழியை காவல் செய்ய ஏதேன் தோட்டத்திற்கு கிழக்கே கேருபீன்களையும் வீசி கொண்டிருக்கிற சுடரொளி பட்டயத்தையும் வைத்தார். கடைசியில் ஆண்டவர் வந்து ஏதேன் தோட்டத்தை அழிச்சிட்டார் நினைக்கிறேன். இந்த ஜீவ விருட்சத்தின் கனி எங்கே போயிடுச்சு? இப்போ பரலோக ராஜ்யத்துக்கு போயிடுச்சு. ஆமென். அதை பறித்து, 22வது, அதை பறித்து புசித்து என்றென்றைக்கும் உயிரோடு இருக்கும்படி அவன் அடைஞ்சிடக்கூடாது. அதாவது இப்போ என்ன நடந்திருக்குது, ஏன் நிறைய பேர் சொல்லுவாங்க, ஐயோ ஆண்டவர் பாருங்க எவ்வளவு இப்படி செஞ்சு விட்டாரே, அவன் ஆதாம் அதையும் புசிச்சிருந்தா என்ன ஆயிருக்கும் தெரியுமா? God was so loving in that. இதனுடைய விளக்க ஆழத்திற்கு நான் போக இன்றைக்கு நான் விரும்பவில்லை, இருந்தாலும் லேசா உங்களுக்கு சொல்றேன். ஆதாம் பாவம் செஞ்ச பின்னாடி ஜீவ விருட்சத்தின் கனியும் புசிச்சிருந்தானா ஆதாம் இன்னைக்கு உயிரோட இருந்திருப்பான்.
அவனுக்கு எப்படி இருந்திருப்பான் தெரியுமா? அவன் குறுகி குறுகி கூனி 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 கூன் விழுந்து ஒரு 2.5 அடிக்கு இப்படி சுருண்டு படுத்து கிடந்து வலி தாங்க முடியும், ஐயோ வலிக்குதே, ஐயோ எனக்கு இப்படி செய்து, எல்லா பிரச்சனையோடும் அவன் உயிரோடே இருந்திருப்பான். நீ பாவம் செஞ்சுட்டே இனிமே உனக்கு ஒரு காலத்து நீ செத்து போயிடுறதா உனக்கு நல்லது என்று தேவன் தீர்மானித்தார். You cannot live in this body anymore for complete living. I will give you another glory. எனக்கு அருமையான தேவ ஜனமே, ஒருவேளை இது நம்ம நினைப்போம், அதை அவன் சாப்பிட்டிருந்தா அவன் நல்லா இருந்திருப்பானோ? இல்லை, நிரந்தரமாக அவன் துன்பம் இருக்கும். ஆனா அன்னைக்கு ஆண்டவர் ஒரு முடிவு பண்ணார், இவனுடைய துன்பம் நிரந்தரமா இருக்கக்கூடாது, இவனுக்கு ஒரு மீட்பராய் நான் போக வேண்டும் என்று அவர் முடிவு பண்ணினார். அதனாலதான் நீ சொல்றாரு, அவர் வந்துட்டு போனனால ஜெயம் கொள்ளுகிறவனாய் நீ மாறு. யோசித்து பாருங்கள். இப்போ என்னன்னா, நீங்களும் நானும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் இருக்கும் பொழுது என்ன நடக்குது? இந்த ஜீவ விருட்சத்தின் கனின்னு சொல்லி வெளிப்படுத்தல் 2ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்துல, மன்னிக்கவும் 7ஆம் வசனத்துல, வெளிப்படுத்தும் விசேஷம் 2ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்துல நமக்கு சொல்லப்பட்டது போல ஜீவ விருட்சத்தின் கனியை தர. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நீங்க என்றைக்கு மரித்து ஆண்டவர்கிட்ட நம்ம போன பின்னாடி அங்க வந்து ஆண்டவர் என்ன செய்றாரு? நமக்கு ஜீவ விருட்சத்தின் கனியை கொடுக்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? அதற்கு பின்பு உங்களுக்கு சாவே கிடையாதுன்னு அர்த்தம். Hallelujah. Eternally you will live. எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்க. அந்த ஆசீர்வாதம் எப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் அனுபவிக்கிறதுக்கு இருக்க போகிறது பிரியமானவர்களே. ஹல்லேலூயா. அநேக ஆசீர்வாதங்கள். அது எப்படி இருக்கணுமா? சாவே இல்லாம நிரந்தரமா ஒரு மனுஷன், வெளிப்படுத்தும் விசேஷம் 21ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். சாவே இல்லாத மனுஷன் அவன் எப்படி நீங்களும் நானும் அந்த ஜெயம் கொள்ளுகளாய் மாறினால் ஆக போறேன்னா, அவர்களுடைய கண்ணீர் யாவையும் தேவன் துடைப்பார். எப்போ? முடிவே இல்லாத நாட்கள் நீங்க வாழ போறீங்க. அப்போ எப்பவுமே உங்களுக்கு கண்ணீரே இருக்காதான். ஹல்லேலூயா. இனி மரணமும் இல்லை. வருதா இல்லையா? There is no more death. துக்கமும் இல்லை. இன்னைக்கு நீங்க எவ்வளவு துக்கத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அலறுதலும் இல்லை, வருத்தமும் இல்லை, முந்தினவைகள் ஒளிந்து போயின என்று விளம்பினது. அப்போ இந்த ஜீவ விருட்சத்தின் கனி, எனக்கு அருமையானவர்களே, தேவன் உங்களுக்கு ஜெயம் கொள்ளுகிறவர்களுக்கு அதை கொடுக்கிறார். நீங்க எத்தனை பேர் அதை வாங்கணும்னு ஆசைப்படுறீங்க? இதுக்கு ஆசைப்படுங்க. சொத்து வாங்குறது, சுகம் வாங்குறது, கார் வாங்குறது அதெல்லாம் அவசியம் இல்லைன்னு சொல்லலை. நல்ல காசு இருந்தால் நல்ல பொருளாக பார்த்துவாங்க. ஆனால் உங்களுடைய இருதயத்தின் வாஞ்சை எதில் இருக்க வேண்டும்? நான் எப்படியாயிலும் ஜெயம் கொள்ளுகிறவளாக, ஜெயம் கொள்ளுகிறவனாக நான் மாறி ஜீவ விருட்சத்தின் அப்பா கைனால முதல்ல போனே ஒரு பெரிய பந்தியை நான் உங்களுக்கு ஆயத்தம் பண்றேங்கிறாரு. நீங்க இல்லாம நான் சாப்பிட மாட்டேங்கிறாரு. நான் நினைக்கிறேன், முதல் முதல் நம்ம பரலோக ராஜ்யத்துக்கு போன உடனே அந்த மாபெரும் பந்தி எல்லாரும் உட்கார்ந்து இருக்கும்போது முதல்ல கொடுக்கறதே அவர் ஜீவ விருட்சத்தை. இனி உனக்கு மரணம் இல்லை, இனி என்றென்றைக்கு நீ உயிரோடு இருக்கப்போ. யோசித்து பாருங்களேன், இந்த உலக கவலைகள், உலக பிரச்சனைகள்லாம் ஒரு சின்ன சின்ன ஒரு வருஷத்து பிரச்சனை, 5 மாசத்து பிரச்சனை, 10 மாசத்து பிரச்சனை, இல்லை மரண பிரச்சனை. மிஞ்சி மிஞ்சி போனா 100 வருஷத்துக்கு மேல யாருக்கும் பிரச்சனை இருக்க போறதில்லை. ஆனால் 1000 லட்சம் கோடி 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 வருஷங்கள் உயிரோடு கூட மரணம் இல்லாமல், வருத்தம் இல்லாமல், சஞ்சலம் இல்லாமல் வாழ்கிற ஒரு வாழ்க்கையை ஜெயம் கொள்ளுகிறவனுக்கு அவர் கொடுக்கிறார் என்றால் எதை நாம் முக்கியப்படுத்த வேண்டும் பிரியமானவர்களே? உலகமா? நல்லா தெரிஞ்சுக்கங்க. நாகமான் அவன் கீழ்ப்படுகிறவனாயிருந்தான். அவன் சொன்னா, யோ என்னையா யோர்தான் ரிவர், சிரியால எனக்கு இல்லாத நதிகளா ஐயா? அவன் வேலைக்காரன் சொல்ல, ஐயா பெரிய காரியம் சொல்லியிருந்தா நீங்க செஞ்சிருப்பீங்களா ஐயா, சும்மா தண்ணியில முங்குங்கிறாரு, முங்கிதான் பாருங்களேன். என்ன நடந்தது பிரியமானவர்களே? மருத்துவர்களால் கூட செய்ய முடியாத அவன் குஷ்டரோகம் அந்த காலத்துல அவன் குணமானான். இன்றைக்கும் அதுதான் இலக்கணம். ஒரு ஜெயம் கொள்ளுகிறவனுடைய இலக்கணம் கீழ்ப்படிதலில் இருக்கிறது. தன் வாழ்க்கையை முழுமையாக கிறிஸ்துவுக்கு அர்ப்பணிக்கிறதில் இருக்கிறது. Be careful, there is a thin line between. யாரு எல்லாருமே இயேசு இயேசுன்னு சொல்லுவாங்க, எல்லாருமே கோயிலுக்கு வருவாங்க, எல்லாருமே பைபிளை தூக்கிட்டு வருவாங்க, எல்லாருமே ஊழியத்துக்கு வருவாங்க. ஆனால் எல்லாரும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாக இருக்கிறார்களா? நான் அறியேன் பிரியமானவர்களே. ஆனால் ஆவியானவர் இன்றைக்கு, என் மகளை நான் உன்னை எச்சரிக்கிறேன், இப்படிப்பட்ட மகா மேன்மையான ஒரு வாழ்க்கை உனக்கு வைத்திருக்கிறேன், நீ எல்லாவற்றையும் விட்டு என்னை பின்பற்றுவாயா? That is the question God is asking today. Are you willing? ஒப்பு கொடுத்து ஜெபிப்போமா? ஒப்பு கொடுத்து ஜெபிப்போமா பிரியமானவர்களே? ஜீவ விருட்சத்தின் கனியை அவர் தருகிறேன் சொல்லுகிறார். ஏன்னா நம்ம அப்பா சொன்ன சொன்ன மாதிரி செய்வாருங்க. இந்த உலகத்திலே நீ என்றைக்கு ரட்சிக்கப்பட்டாய் அன்றைக்கே நான் உன்னை பரலோக ராஜ்யத்திற்கு கொண்டு போயிருக்க மாட்டானா மகனே மகளே? ஏன் இந்த பாடுள்ள உலகத்தில் இன்னும் நான் வைத்திருக்கிறேன்? நீ என் சுவிசேஷத்தை அறிவிப்பாய் என்றல்லவோ? நீ எனக்காக கிறிஸ்தவ வாழ்க்கை என்றால் எவ்வளவு சந்தோஷமான வாழ்க்கை என்று உன் முகத்தினாலே பிறருக்கு காட்டுவாய் என்றல்லவோ?
இன்னுமே ஏன் பிரச்சனை, ஏன் இது, அவர் பிரச்சனை, அடுத்தவங்க பிரச்சனைக்காக நம்ம ரொம்ப வருத்தப்பட மாட்டோம்ல. பக்கத்து வீட்டில் ஒரு பையன் அடிபட்டாலும் ஓடுவோம், ஐயோ அழுவோம். ஆனால் இருதயத்தை தொடாது ரொம்ப நேரங்களில். நம்ம பிரச்சனைனா ஒரு வலி. ஏன்னா ஏன் வாழ்க்கை அப்படின்னு நம்ம ரொம்ப ஹோல்டு பண்ணி பிடிக்கும்போது அது நிற்கிறது. பிரியமானவர்களே, விட்டுருங்க. ஒருவேளை இன்றைக்கு இதுவரைக்கும் என் வாழ்க்கையை நான் நல்லா இருக்கணும்னு ஆண்டவரை தேடணும்னு வந்தேன், ஆனால் என் வாழ்க்கைன்னு நான் அவருக்கு ஒப்பு கொடுக்கலன்னா இப்பொழுது ஒப்பு கொடுங்கள் பிரியமானவர்களே. இன்றிலிருந்து இனி நான் அல்ல, கிறிஸ்துவே. அது ஒரு இலக்கணம் தான் ஜெயம் கொள்ளுகிறவருடைய இலக்கணம். கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, நீர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம் ராஜா. ஜெயம் கொள்ளுகிறவர்களுக்கு ஜீவ விருட்சத்தின் கனியை கொடுப்பேன். எவ்வளவு பெரிய பாக்கியம் ஆண்டவரே! என்றென்றைக்கும் வாழ்கிற ஒரு நம்பிக்கை. அது எப்படி? கண்ணீரே இல்லாத ஒரு வாழ்க்கை. ஆண்டவரே, இந்த பூ உலகத்தில் சில கஷ்டங்கள் வரும்பொழுது நிரந்தரமாக கோடி கோடி வருஷங்கள் நான் துன்பமே இல்லாத ஒரு வாழ்க்கை எனக்காக இருக்கிறது. அதை அடைவதற்கு என்னை நான் இயேசுவின் வார்த்தையின்படி வாழ அர்ப்பணிக்கிறேன் என்று இப்பொழுது நாங்கள் சொல்ல நீர் எங்களுக்கு கிருபை தாரும். ஆண்டவரே, இன்னும் ஆண்டவரே, உலகம் எங்களுக்கு பெரிதாய் தெரியாதபடி கிறிஸ்து, நீர் அனுப்பின கிறிஸ்து, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து எங்களுக்கு பெரிதாய் தெரிய நீர் எங்களுக்கு கிருபை தாரும். மீட்பெரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.